நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் வருடம் பங்குனி மாதம் 16ஆம் தேதி. ஈசி நடிவன் தலைப்புச் செய்திகள். கனடாவில் பெற்றோரை கொலை செய்ததாக மகன் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் ஆன்மேக்ஸ் டிடி நிறுவனத்தில் பணத்தை இழந்த பலர் உயிரிழந்த பரிதாபம். யாழ்ப்பாணத்தில் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இன்று திறக்கப்படும் எரியூட்டி. இலங்கைக்கு 2 மாதங்களில் ஏற்றுமதி மூலம் கிடைத்த பாரிய வருமானம். ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குமாறு மைத்ரிபால சிறிசேனவிற்கு நீதிமன்றம் உத்தரவு. 12 பெண் கைதிகள் பாதங்களை போப் பிரான்சிஸ் முத்தமிட்டார். கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த அதிக கனமுள்ள தங்க சங்கிலியை பரிசாக பெற்ற வீரர். த்ரிஷா திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு காரணமான நடிகை. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் கடந்த வாரம் கென் கேதரின்ஸ் பகுதி வீடொன்றில் வயது முதிர்ந்த தம்பதியினரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த 2 மரணங்களுடனும் உயிரிழந்தவர்களின் மகனுக்கு தொடர்பு உண்டு என போலீசார் குற்றம் சுமத்தியுள்ளனர். 43 வயதான சீன் ஓவன்ஸ் என்ற நபரை நயகரா போலீசார் கைது செய்துள்ளனர். மரணத்திற்கான காரணங்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. இலங்கையில் ஓன்மேக்ஸ் டிடி நிறுவனத்தின் மோசடியில் சிக்கிய பலர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக வைப்பாளர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி அசோக விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பணத்தை இழந்த அதிர்ச்சியில் மக்கள் உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிறுவனம் 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களிடமிருந்து 3500 கோடி ரூபாய்க்கு மேல் வைப்பு செய்துள்ளது. பெருமளவிலான சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை விசாரணை அதிகாரிகளால் கண்டறிய முடியவில்லை எனவும் வைப்பாளர்களின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் மருத்துவ கழிவுகளை எரியூட்டுவதற்காக கோப் மணல் இந்து மயானத்தில் நிறுவப்பட்டுள்ள எரியூட்டி இன்று திறந்து வைக்கப்படவுள்ளது. இந்த நிகழ்வு கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் தலைமையில் இன்று இடம்பெறவுள்ளது. கடந்த காலங்களில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் மருத்துவ கழிவுகளை எரியூட்டுவதில் பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தன. அத்துடன் குறித்த எரியூட்டியை நிறுவுவதற்கான இடத்தை தெரிவு செய்வதில் இழுபறி நிலைமையும் காணப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2 மாதங்களில் ஏற்றுமதி மூலம் இலங்கைக்கு 983.7 மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர தெரிவித்தார். ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய 2 மாதங்களில் மாத்திரம் சுமார் 5 லட்சம் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாகவும் நாட்டில் தொழில் முயற்சியாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி நீதிமன்றத்தில் வாக்குமூலம் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டமா அதிபரின் பணிப்புரையின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் இன்று கருத்துக்களை அறிக்கையிட்டதன் பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்களின் ஈஸ்டர் தவக்காலத்தை முன்னிட்டு ரோம் நகர சிறைச்சாலையில் 12 பெண் கைதிகளின் பாதங்களை போப் பிரான்சிஸ் கழுவி முத்தமிட்டார். சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தைய நாள் இரவு இயேசு தனது 12 சீடர்களுக்கு திருவிருந்து அளித்து அவர்களை பாதங்களை கழுவியதை நினைவு கூறும் விதமாக இந்த சடங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்தியன் பிரீமியர் லீக் 2024 தொடரில் வரலாற்று சாதனையை முறியடித்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வழங்கிய பரிசானது கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நிர்வாகத்தால் துடுப்பாட்ட வீரர் ஹென்ரிச் கிளாசனுக்கு அதிக கனமுள்ள தங்கச் சங்கிலி அணிவிக்கப்பட்டது. இதன் பெறுமதி இந்திய மதிப்பில் 80 லட்சம் என கூறப்படுகிறது. நடிகை த்ரிஷா 40 வயதிலும் கனவு கன்னியாக இருந்து வருகிறார். திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். த்ரிஷாவுக்கு ஏற்கனவே வருண் என்பவருடன் நிச்சயம் நடத்தப்பட்டது. ஆனால் திருமணம் நடக்கவில்லை. அதேபோல் ராணா டகுபதியுடனான காதலும் சில காரணங்களால் பாதியில் முறிந்ததாக கூறப்படுகிறது. நயன்தாரா 2 குழந்தைகளை பெற்றுக்கொண்டு நடித்து வந்தாலும் முன்னர் போல் பிஸியாக இல்லை. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டம் வாங்கும் வரை கேரியரில் மட்டும் கவனம் செலுத்தப் போவதாக தகவல் பரவி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.